Hi, welcome to day 2 cooking vlog, cooking training vlog. எங்கள் மம்மி இன்னைக்கு என்ன செய்ய போகிறாங்கன்னா சாம்பார் சாதம். இல்லை இல்லை, மம்மி என்ன செய்ய சொல்லித்தர போகிறாங்கன்னா சாம்பார் சாதம் செய்ய சொல்லித்தர போகிறாங்க.
சரி, அடுப்ப வைக்கிறியா நீனு?
அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் கிளம்பிடுவேன். நீங்களே செஞ்சு அடுப்பு பற்ற வைக்கலாம். படையப்ப அடுப்பு பற்ற வைக்கிற ஸ்டைலே தனி ஸ்டைல். இந்த வீடியோ எங்கே வைக்கிறதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இந்த குக்கர்லாம் இப்போ சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். இந்த அடுப்பு தான் பற்ற வைக்க போகிறோம். ஒரு கையில் கேமரா இருக்கு, எப்படி அடுப்பு பற்ற வைக்கிறது?
இதில் நிற்காதா?
அடுப்பு பற்ற வச்சு குக்கரை தூக்கி அடுப்பில் வச்சாச்சு. குக்கருக்குள்ள ஒன்றுமே இல்லை, வெறும் எம்டி குக்கர். அம்மா நமக்காக காய்கறி எல்லாமே கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க. இன்னும் அடுப்பில் எல்லாத்தையும் அள்ளி போட்டு மூடி வைக்கிறது மட்டும்தான் என்னோட வேலை. புகை நிறைய வர ஆரம்பிச்சிட்டு.
குறைச்சிட்டு வரேன்.
கலர்ஃபுல் காய்கறிகள் எப்போ கூட்டி வச்சிங்க? அப்போதே குறைச்சி தான் இருந்தது.
நான் வந்து இப்போ கூட்டி வச்சேன்.
புளி, பருப்பு தெரியுதா?
எல்லாத்தையும் எடுவாங்க.
இதில் 2 பருப்பு இருக்கோ?
ஆமாம், துவரம் பருப்பு, பாசி பருப்பு.
துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு. இங்கே ஒரு தட்டில் காய்கறி இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே.
பால் வேணுமா?
தக்காளிலாம் வேண்டாம், நம்மளுக்கு கேரட்டே போதும். இன்னும் வெள்ளைப்பூண்டு வந்து உடைக்கவே இல்லை. ரைஸ் வந்து ரெடியாக இந்த பானையில் இருக்குது. ரைஸ் சரிதா?
தக்காளி பழம் எல்லாம் காமிச்சிட்டியா? பருப்பு அரிசி புளி கரைச்சி வச்சுருக்குது.
எல்லாத்தையுமே காமிச்சாச்சு.
ம், போடு.
இப்போ என்னது பண்ணும்?
வெங்காயம் போடு. மிளகாய் எல்லாம் இருக்குது. மிளகாய், ஆமாம், வெங்காயம் மேலே எண்ணெய் தெளிச்சிடாங்க.
சும்மா கையில் வச்சு கொட்டிடலாமா?
எண்ணெய் ஊற்றலையோ?
குறைச்சிதான் இருக்குது.
இல்லை, எண்ணெய் ஊற்றாமல் இருந்திருக்கேன். ஊற்று, மூடி இருக்கு.
அது ஒரு சிலருக்கு எல்லாமே தெரியும், ஆனால் சொல்லி கொடுக்கும் போது எப்படி சொல்லி கொடுக்கன்னு தெரியாது.
ஆ,
அதே மாதிரி எங்கள் அம்மா சொல்லி கொடுக்க தெரியல. போதுமா?
ஊற்று.
எவ்வளோ?
ஆ, இன்னும் கொஞ்சம் ஊற்று. ஆ, போதும்.
ஃபஸ்ட்டு எண்ணெயை தான் ஊற்றணும், அதுக்கப்புறம் தான் வெங்காயத்தை போடணும். ஓகே, வெங்காயத்தை போடணும்.
எண்ணெய் சூடு, எண்ணெய்
வெங்காயத்தை மட்டும் போடணுமா?
எல்லாமே போடு. எல்லாம் மட்டும் போட வேண்டியதான். வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட வேண்டியதுதான்.
ஃபஸ்ட்டு வெங்காயம், அப்புறம் வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போட வேண்டாமா?
வதக்கு வதக்கி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சொல்லு, கிண்டிட்டு சொல்லு.
வெங்காயம் வதக்கி
வெங்காயத்தை தெரிய மாட்டாங்க. அப்போ எங்கே கேமரா மாட்டிட்டு சட்டிக்குள்ள விவரம் அப்படி தருது.
நல்லா வதக்கியாச்சு வெங்காயத்தை.
இல்லை, மற்ற வீடியோவிலலாம் வெங்காயம் சட்டிக்குள்ள விவரம் அழகாக காமிப்பாங்க.
எல்லாம் அந்த ஓரமாக போய் கிடக்காங்க.
ம்
வெங்காயம் நல்லா வதங்கி விட்டது. எப்படி சொல்லுவாங்க, வெங்காயம் பொன்னிறமாக மாறிடுச்சு.
நல்லா வதங்கிட்டு வதக்கியாச்சுன்னு சொல்லு. வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. அடுத்து மற்ற எல்லா காய்கறியும் போட்டுடலாம்.
அதுக்கப்புறம் என்னது,
ஒன்று ஒன்றா போட்டு தக்காளி
தக்காளி ரெண்டாக தான் வெட்டணுமா? இதோட குட்டியாக வெட்டக்கூடாது.
வெட்டலாம், பெருசாக வெட்டலாம், அதான் சீக்கிரம் வெந்துடும். பச்சை மிளகாய்
பச்சை மிளகா, அடுத்து அவரைக்காய், கேரட்டையும் போட்டுடலாமா?
எல்லாத்தையும் போட்டுரு. கேரட் போட்டுரு, அவரைக்காய் கேரட் எல்லா காயும் போட்டுரு.
கேரட்டே போட்டுறவா? அப்போ
ஆமாம், எல்லாத்தையும் போட்டுரு.
இன்னும் கேரட் வெட்டுறீங்களா?
ஆமாம், காணும். இது கொஞ்சம் 3-4 கேரட்டு வெட்டினேன். சரி,
எக்ஸ்ட்ரா கேரட் வெட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வாயில போயிட்டு
சரி, சாப்பிட்டல நீ.
இங்க எல்லாரும் உள்ள எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. கலர்ஃபுல் சாம்பார் சாதம்.
இது போடல, இது எவன் போடுவான்? கத்திரிக்காய் எப்பவும் போடணும். எல்லா காய்கறியும் போடணும். வச்சு பார்த்துட்டு இருக்கா.
சொல்லி கொடுக்குற மிஸ் வந்து மரியாதையா சொல்லி இது எவன் போடுவான் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
ஒரு அங்கே தானே இருக்கு. அதுல
இந்தா
முருங்குக்கா
முருங்கைக்காய் கருவேப்பிலை எல்லாத்தையுமே இப்போ போட்டுடலாமா?
போடு. கருவேப்பிலை நல்லது தானே. தாளிக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கத்திரிக்காய்
போடு, எல்லாத்தையும் போட்டு எத்தனை நேரம் சொல்லி கொடுக்கணும்? ஒரு டீச்சர் மண்டையில் கொட்டணும். ரெண்டாவது மூணு நேரம் கிளாஸ்
டவுட்டு கேட்டால் சொல்லி தரணும்.
மண்டையில் கொட்டி தான் டீச்சர் சொல்லி கொடுப்பாங்க.
இந்த கைப்பிடி இந்த பக்கம் இருந்துச்சுன்னா இப்படி பிடிக்க நல்லா இருக்கும்.
இது இருக்குல்ல, இருந்தா அது சுடாது.
அது குட்டியா இருக்குல்ல, அது வரைக்கும் ஹீட் அடிக்க தான் செய்யும். வாங்கு வாங்குன்னு தெரியாது.
வத்தல் பொடி, மல்லி பொடிலாம்
சிம்பிள் வேலை தான். எல்லாத்தையும் உள்ள அள்ளி போட்டு மூடி அதுக்கப்புறம் அரை மணி நேரம் ஆகுமா? அரிசி ஏற்கனவே ஊற வச்சிருந்தீங்கல்ல?
அது காய் வெந்த பிறகு போடணும்.
அரிசி ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுட்டாங்க. எவ்வளோ நேரம் ஊற வச்சிருந்தீங்க?
அது ஒரு அரை மணி நேரம்.
நல்லா கிண்டியாச்சு. எல்லாருமே நல்லா கலர் மாறிட்டாங்க பாருங்க. எல்லா கலரும் நல்லா மாறிட்டா. இது சாம்பார் சாதத்துக்கு கிடையாது, சும்மா சாப்பிட்றதுக்கு.
அது சும்மா சாப்பிடுறது வேற
சும்மா சாப்பிடணும், இப்படி பச்சையாக சாப்பிட்றதுக்காக.
இருந்தா அப்பா கொஞ்சம் கொடுத்துருவாங்க, கொஞ்சம்
இப்போ அவ்வளோதான். இந்த அடுப்பை அப்படியே விட்டுட்டு போக வேண்டியதான் நம்ம.
குடிச்சா சரியாகும் டாக்டர்
லெமனும் இஞ்சியும் போட்டு ஜூஸ் செஞ்சு குடிப்பாங்க அம்மா. அது வந்து கால் வலி நல்லா சரியாகும்னு சொல்லி ஒரு டாக்டர் யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்து இந்த மாதிரி குடிச்சிட்டு இருக்காங்க.
ஒரு டாக்டர் சொன்னாங்க.
ஆனால் பரவாயில்ல, எஃபெக்டிவாக தான் இருக்குது. அதுக்காக தான் அந்த இஞ்சி பூண்டையும் உள்ளே உரிச்சு போடணும். பூண்டு 1 2 3 3 ஸ்பூன் தான் இருக்கும் போல தெரியுது.
ம்
1
அங்கே இருக்குது, வாளியில் இருக்குது, எடுக்கணும்.
2
3 இன்னும் ஒரு ஸ்பூனே போட்டுரு.
3 3 அவ்வளோதான்.
ம் மஞ்சள் பொடி
ஏதோ நிறையவா கொஞ்சமா?
ஒரு ஸ்பூன் போடு.
காய் எப்படி தட்டிடுவீங்களா?
ஆமாம், தட்டு நான் போடுறது.
எவ்வளோ தட்டினா எப்படி தெரியும்?
போடு போடு, தட்டு நான் சொல்கிறேன்.
இப்படி மேலேயே ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சோம்னு வச்சுக்கோங்க, அப்படி மேலேருந்து ஃபுல்லாகவே கவர் ஆயிரும்.
ஆ ம்
ஃபுல்லாக அடுப்பும் தெரியும், நீங்களும் தெரிவிங்க, நானும் தெரியும், 3 பேரும் கவர் ஆயிரும்.
உப்பு சட்டி எடு. இந்த உப்பு எடு, இந்த உப்பு சட்டி, இந்த உப்பு செடி, இந்த உப்பு சட்டி எடு.
எல்லாமே போட்டதும் கலர்ஃபுல் ஆயிடுச்சு.
சரி, இந்த கீழே இருக்குது, அதான் இந்த உப்பு. இன்னொரு நாள் சொல்லி தர மாட்டேன் சரியா? அன்னைக்கு சொல்லிட்டேன்ல, திரும்ப கேட்டால் மண்டையில் உப்பு விட்டு
ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸராக இருக்காங்க. ராக் சால்ட்டா?
கலர் ஆகிட்டு நல்லா. இந்த பூண்டை உடச்சி இதில் போடணும். நான் உரித்து வைக்க மறந்துட்டேன். உரித்து போட்டணும் கொஞ்சம்.
இதுதான் அவசர சமையல். ரைஸ் எங்கே இருக்கு? இந்த ஓ, இதான் ரைஸா ஊற தான் வச்சுருக்கேன்.
ஆமாம், ரைஸ் ஊற வச்சுருக்கேன். ஆமாம்,
நான் சோறு பொங்கியே வச்சுட்டீங்கன்னு நினச்சேன். இங்கே தான் இருக்கு அரிசி, ஊற வச்சு வச்சுருக்காங்க.
இப்போ அரிசி போட்டுடலாம்.
ம் வெள்ளைப்பூண்டு வந்து லைட்டாக எண்ணெயில் போட்டு வறுத்திட்டிங்களோ இன்னும்?
இல்லை இல்லை, போடு போடு, பூண்டு பூண்டு.
அதனால இப்போ போடுறோம்.
ம் அரிசி போடு. நான் பிடிச்சிருக்கேன், அள்ளி போடு, கரண்டி வச்சு அள்ளி போடு. நல்லா வதங்கிட்டுன்னு காமிச்சிட்டியா?
ஆமாம், உள்ள தண்ணியாக கிடக்கு.
அது ஊற்றிடலாம் கடைசியில். அவ்வளோதான். நானே ஊற்றிட்டா அப்படி கையை வச்சு போட்டுட்டு கரண்டி வச்சு அள்ளி போட்டு அப்படி தட்டி.
ம்
அது அரிசி இருக்குது, அது தட்டுன்னு தெரியாது. அப்படி தட்டு. அந்த அரிசி இருக்குல்ல, அப்படி எடுத்து தட்டிட்டு அப்புறம் எடு. கை வச்சு எடுத்து விடு. அப்படி அந்த மாதிரி எடு. பச்சை குழந்த மாதிரி இருக்கான்.
அது adupankarai அப்படிதான் ஆகும், லாஸ்ட்டில் தொடச்சிக்கணும்.
துடைக்கிறதுக்குள்ள சிந்தது இல்லை, சிந்தைய அரிசி சிந்தக்கூடாது.
பருப்பு போட்டாச்சு. இதில் வந்து 2 பருப்பு கலந்துருக்கு அப்படி தானே?
ஆமாம், பாசி பருப்பு துவரம் பருப்பு.
பாசி பருப்பும் துவரம் பருப்பும்
சரி, இவ்வளோ வச்சு நான் கழுவி ஊற்றிக்கிறேன். இந்த அரிசி பருக்கி போடு. அரிசி சிந்தக்கூடாது, சாப்பாடு அரிசி சிந்தக்கூடாது, எந்த அரிசியுமே சிந்தக்கூடாது. இவ்வளோன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அப்படி ஜூஸியாக இருக்கும்.
வேணுமா? நான் இதை இன்னும் கொஞ்சம் அலசி ஊற்று. ஊற்று.
கிண்டி விடு, நல்லா கிண்டி விடு. உப்பு போடு, உப்பு போடு.
குக்கருக்கு இவ்வளோ அளவுக்கு வந்துருச்சு.
ஆ
இவ்வளோ அளவுக்கு வந்துட்டு அப்புறம் ரெடியானதுக்கப்புறம் எவ்வளோ வரும்?
நிறையா வரும்.
அரைப்படி அரிசி 4 பேருக்கு மதியத்துக்கும் நைட்டுக்கும் சேர்த்து.
ம் ம் நைட்டுக்கு சோறே தின்னுட்டு கிடப்பீங்களா? எல்லாரும் தோசை இட்லியே திம்பாங்க, நீங்கள் நைட்டுக்கு சோறாக இருப்பீங்களா?
அது யூடியூபுக்காக எல்லாரும் போடுவாங்க. இல்லை நைட் சோறு சாப்பிடாம யாருக்கும் தூக்கம் வராது. எத்தனை ஸ்பூன் போதுமா?
ஒரு ஸ்பூன் போதும். உப்பு பார்த்துக்கிட்டு போகலாம். அப்பவும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கல,
ஆமாம், அப்புறம் போடுறதுன்னா நல்லா இருக்காது. குழம்புக்குன்னா நம்ம போட்டு கரைச்சிக்கலாம்.
நம்ம டேஸ்ட் பார்த்து நம்ம போட்டுக்கிடுறோம். எங்கள் காயம், மஞ்சள் பொடி, வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டாச்சு.
அப்பா கதவை பூட்டுற சத்தம் கேட்டுட்டு இப்போ சாப்பிட வந்துடுவாங்க. இது வந்து ரெடி ஆகிறதுக்கு இன்னும் 10 மினிட்ஸ் ஆகும். 10 மினிட்ஸ் கழித்து சாம்பார் சாதம் எவ்வளோ டேஸ்ட்டாக ரெடி ஆகிருக்குன்னு எல்லாரும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது யார் செஞ்ச சாம்பார் சாதம்? நான் செஞ்ச சாம்பார் சாதம். அப்பப்போ சொல்லி ஞாபகப்படுது. அவ்வளோதானா?
ஆமாம்,
மூடியங்க,
நான் வேறு தண்ணி கொஞ்சம் ஊற்றி புளி வந்து இறக்கின அப்புறம் ஊற்றிக்கலாம்.
இதுக்குள்ள ஒரு முடி கிடக்கு.
முடியும் அம்மா முடியாதான் இருக்கும்.
இந்த அதனாலதான் இந்த மாதிரி ஒரு கொண்டை போட்டுக்கணும், அப்பதான் முடி விழாது.
தொட்டியெல்லாம் க்ளீனாக கழுவியாச்சு. பாத்திரம்லாம் விளக்கி க்ளீனாக வச்சு.
இந்த மல்லிச்செடி லாஸ்ட்ல இறக்கும் போது போடணுமா?
ஆமாம்,
பாத்திரத்தெல்லாம் கழுவி
இப்படியே பூனை போடன்னு பேசுவாங்க. அம்மா எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. பாத்திரம் கழுவி தொட்டிலாம் அழகாக நீட்டாக கழுவி வச்சாங்க சொல்லு.
ஃபுல்லாக இடத்தெல்லாம் நீட்டாக கழுவி வச்சாச்சு.
எல்லாம் நீட்டாக சொல்லு, நீ தான் சொல்லணும்.
நான் செஞ்ச சாம்பார் சாதம் எப்படி வந்திருக்கு பாருங்க.
எப்படி வந்திருக்கு சாம்பார் சாதம்?
வாசனையே போதும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு வாசனையிலேயே.
புளி கரைச்சி வச்சிருக்கு.
நானும் அம்மாவும் சேர்ந்து செஞ்சது. அம்மா பங்கு 80%, என்னோட பங்கு 20% தான். ஓகே, இனி சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி எடுத்து வச்சாச்சு. ஆமாம்,
வச்சு எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கு தூக்கி சாப்பிட்டு தான் காமிக்க மாட்டான்.
சோறு வைக்க இடம் எங்க இருக்கு?
ம் சரி, இன்னொன்று வைக்கணுமா? போதும். உருக்குல்ல சோறு மேலே இருக்கு.